நிழல் படர்ந்த பூமியில் பறவைகள் பறக்காத, விலங்குகள் நுழைய அஞ்சிய ஒரு இடத்தில் மெடுசா என்ற ஒரு அசுரப் பெண் வசித்து வந்தாள். அவளுடைய தலையில் பாம்புகள் இருந்தன. அவளுடைய கண்ணை நேருக்கு நேர் பார்த்தால் போதும், எந்த சதையையும் கல்லாக மாற்றிவிடும் சாபம் இருந்தது. அவளுடைய பயங்கரத்தைப் பற்றிய கதைகள் பரவின. வேட்டைக்காரர்களும் பயணிகளும் அவளுடைய சக்தியில் சிலையாக மாறினர். அவளுடைய வளர்ந்து வரும் ஆதிக்கத்திற்கு அஞ்சி மன்னர்களும் போர் வீரர்களும் அமைதியற்றிருந்தனர். இறுதியாக கடவுள்களின் ஆசீர்வாதத்துடன் ஆயுதம் ஏந்திய துணிச்சலான பெர்சியஸ் எனும் மாவீரன் அவளைக் கொல்வதற்கான சாத்தியமற்ற பயணத்தை மேற்கொண்டான். தைரியத்தாலும் நீதிக்கான தாகத்தாலும் உந்தப்பட்ட பெர்சியஸ் மெடுசாவின் குகைக்குள் நுழைந்தான். அவன் அவளை நேரடியாக பார்க்கவில்லை. தனது பளபளப்பான வெண்கலக் கேடயத்தை ஒரு கண்ணாடியாக பயன்படுத்தினான். அவன் நகரும்போது வாளுடன் தாக்கத் தயாராக இருந்தான். ஆனால் அவளை பார்த்தான். கதைகளில் வரும் மிருகமாக அல்ல, ஒரு ஆழ்ந்த துக்கத்துடன் இருக்கக்கூடிய ஒரு ஜீவனைக் கண்டான். அது அவனை தயக்கமடையச் செய்தது. தாக்குவதற்குப் பதிலாக அவனுடைய மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. இதுபோன்று இவள் மாறுவதற்கு என்ன காரணமாக இருக்கும்? தனது வாளைத் தாழ்த்தி பெர்சியஸ் பேசினான். மெடுசா, நீ எப்படி இப்படியானாய்? எந்தச் சாபம் உன்னை இப்படி ஒரு பயங்கரமான தீய சக்தியாக மாற்றியது? பெர்சியஸின் குரலில் நீண்ட காலத்திற்குப் பிறகு முதல் முறையாக பயத்தையோ அல்லது வெறுப்பையோ காட்டாத ஒருவரை சந்தித்தாள். ஒரு நீண்ட சோகமான பெருமூச்சு விட்டு தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பித்தாள். நான் எப்போதும் இப்படி ஒரு அரக்கியாக இருக்கவில்லை. ஒரு காலத்தில் நான் மிகுந்த அழகுடைய குமரி. என்னுடைய நீண்ட கருமையான முடிதான் எனக்கு மிகவும் பெருமைக்குரியது. எண்ணற்ற ஆண்களின் பாராட்டுகளைப் பெற்றது. ஆனால் என்னுடைய இதயம் ஆண்களின் உலகிற்கோ அல்லது திருமணத்திற்கோ கொடுக்கப்படவில்லை. மாறாக கடவுள்களுக்கு கொடுக்கப்பட்டது. நான் எனது வாழ்க்கையை அதீனா எனும் தேவிக்கு அர்ப்பணிக்கத் தேர்ந்தெடுத்தேன். அதீனா தேவியின் கோவிலுக்கு என்னை அர்ப்பணித்தேன். கன்னித்தன்மையின் விரதத்தை மேற்கொண்டு தேவிக்கு சேவை செய்ய உறுதி கொண்டேன். ஆனால் எனது அழகுதான் எனது அழிவுக்குக் காரணமாக மாறியது. சமுத்திரக் கடவுள் என்னை மணக்க வேண்டுமென்று என்னை விடாமல் துரத்தினார். நான் அவருடைய ஆசையை நிராகரித்தேன். எனது உறுதிமொழிகளை உறுதியாக பற்றிக் கொண்டேன். ஆனாலும் அவர் ஒரு நாள் அதீனாவின் புனிதமான ஆலயத்திற்குள் என்னை பின்தொடர்ந்தார். அவர் அதீனாவின் புனிதமான கோவிலுக்குள் கெட்ட எண்ணங்களுடன் வந்ததால் ஞானம் மற்றும் போர்க்கடவுளான அதீனா மிகவும் கோபமடைந்தாள். கோபம் அத்துமீறிய சமுத்திர கடவுள் மீது விழவில்லை. அதற்கு பதிலாக அவளுடைய கோபம் என் மீது விழுந்தது. அவளுடைய புனிதமான இடம் தீட்டுப்பட நான் தான் காரணம் என்று அவள் என்னை சபித்தாள். எனது அழகான முடி, எனது மிகப்பெரிய பெருமை, நெளிந்து விஷம் நிறைந்த பாம்புகளாக மாறியது. எனது முகம் ஒரு காலத்தில் அழகின் மறு உருவமாக இருந்தது. அது பயங்கரமான உருவமாக மாறியது. மேலும் இறுதியாக என்னுடைய முகத்தை பார்க்கத் துணிந்த எவரும் உடனடியாக கல்லாக மாறிவிடுவார்கள் எனும் சாபத்தையும் எனக்கு கொடுத்து விட்டாள். அவள் கதையை கூறி முடித்ததும் பெர்சியஸ் சற்று வருத்தத்துடன் அவளுக்கு ஆறுதல் கூறினான். பின்பு எவரையும் சிலையாக மாற்றக்கூடாது என்று சத்தியம் வாங்கிக் கொண்டு அங்கிருந்து விடை பெற்றுக் கொண்டான். அதன் பின்னர் மெடுசா யாருமில்லாத ஒரு தனிமையான இடத்தில் தன் வாழ்நாளை கழித்தாள். பெர்சியஸ் மற்றவர்களிடம் மெடுசாவை கொன்றுவிட்டதாய் கூறினான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.